அனைவருக்கும் வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் ஒரு அருமையான ஒரு கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஹெச்எப்பில் நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. மாடு வந்து தலையீத்து கன்று மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து மூன்று நாட்கள் தான் ஆகுதுங்க. ஒரு அதிகப்படியான கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. மாட்டுக்கார் தரப்புலேருந்து தலையீத்துலேயே ஒரு பதினைந்து லிட்டர் கறக்கக்கூடிய கெப்பாசிட்டியில் இருக்குதுன்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறாங்க. தற்போதைக்கு வந்து சீம்பாலில் தான் இருக்குதுங்க. தற்போதைய சீம்பால் பார்த்துட்டிங்கன்னா கன்று குடித்தது போகவே ஒரு நாளைக்கு வந்து நாலு ப்ளஸ் மூணு ஏழு லிட்டர் கறவை வந்து சீம்பால் கறந்துட்டு இருக்குதுங்க. கன்றுன்னு பார்த்துட்டிங்கன்னா காளை கன்று தான் போட்டிருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நாலே பல் தாங்க. தலையீத்து கன்று மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கன்று போட்டு மூன்று நாட்கள் ஆகுதுங்க. மாட்டில் சுழி தவறலாம் எதுவும் இல்லைங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் வட்டம் வீரசிகாமணிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் மாட்டுக்காரரே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியோட அவைலபிளாக இருக்கிறதுங்கிறத தெரிவிச்சுக்கிறாங்க. உங்களோட பகுதிக்கு வந்து சேஃபாக இறக்கி கொடுத்துருவாங்க. நான்கு பல் தலையீத்து கன்று மாடுங்க. கன்று போட்டு மூன்று நாட்கள் தான் ஆகுதுங்க. நல்ல ஒரு அருமையான ஹெச்எப்பில் நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. ஐம்பத்தி எட்டாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. தென்காசி மாவட்டம் வீரசிகாமணிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கான சப்போர்ட்டை கொடுங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.